சேலம் சென்னை இடையேயான எட்டு வழிச்சாலை திட்டம் குறித்த பல்வேறு குளறுபடிகளை நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் சுட்டிக்காட்டினர். இது பசுமை வழிச்சாலையே இல்லை என நீதிபதிகள் கூறினர். நீதிபதிகள் சிவஞானம், பவானி சுப்பராயன் அடங்கிய அமர்வு வழங்கிய தீர்ப்பில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்கள் பற்றி தற்போது காணலாம்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்த பாரத்மாலா திட்டத்தில் சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை திட்டம் இடம்பெறவில்லை என்று தங்கள் தீர்ப்பில் கூறிய நீதிபதிகள், சென்னை மதுரை திட்டம் மட்டுமே அதில் இடம்பெற்றிருந்ததாகவும், ஆனால் சென்னை மதுரை திட்டத்தை கைவிட்டுவிட்டு சென்னை சேலம் திட்டம் அறிவிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். சென்னை சேலம் திட்டத்தை ஆய்வு செய்த தனியார் நிறுவனம் அளித்த அறிக்கையில் ஏராளமான தவறுகள் உள்ளதாக குறிப்பிட்ட நீதிபதிகள், சீனாவில் உள்ள ஒரு திட்டத்தின் அறிக்கையை எடுத்து சேலம் எட்டு வழிச்சாலை திட்டத்தின் வரைவு அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டதாகவும், அதை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமும் கண்மூடி ஏற்றுக்கொண்டதாகவும் கண்டனம் தெரிவித்தனர். எனவே அந்த தனியார் நிறுவனத்தின் அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி அதனை இரு நீதிபதிகள் அமர்வு ரத்து செய்தது. சுற்றுச்சூழல் பாதிப்பு தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் சாலைகளை அமைப்பது இழுக்கும் குதிரைகளுக்கு முன் வண்டியை கட்டி ஓடச் சொல்வது போன்றது என எட்டு வழிச்சாலை திட்டத்தை நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் விமர்சித்துள்ளனர். சென்னை சேலம் இடையே சாலை அமைக்கப்படுவதை பசுமை வழிச்சாலையாக கருத முடியாது, அதனை விவசாய நிலங்கள் வழியே அமைக்கப்படும் சாலையாகத்தான் கருத முடியும் என்றும் நீதிபதிகள் கூறினர். மக்கள் நல அரசு என்ற முறையில் விவசாயத்தையும் பொது நலனையும் பாதுகாக்க வேண்டுமே தவிர கண்மூடிக்கொண்டு திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது என்று கண்டித்த நீதிபதிகள், எட்டு வழிச்சாலைக்காக இந்த நில ஆர்ஜித நடவடிக்கை சட்டவிரோதமானது என்றும் இதனால் பொதுமக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்றும் நீதிபதிகள் கூறினர். எட்டு வழிச்சாலை திட்டத்திற்கு சுற்றுச்சூழல் துறை ஒப்புதல் தேவையில்லை என்ற மத்திய அரசு வாதத்தை நீதிபதிகள் நிராகரித்தனர். இந்த திட்டத்தை சுற்றுச்சூழல் ஒப்புதல் இல்லாமல் செயல்படுத்த அனுமதித்தால் அது அரசியல் சாசன விதிகளை மீறிய செயலாக ஆகிவிடும் என்று கண்டனம் தெரிவித்தனர். திட்டத்தை எதிர்த்து அமைதியான வழியில் நடைபெற்ற போராட்டங்கள் ஒடுக்கப்பட்டதாகவும் எழுதப்படாத தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டதாகவும் உயர்நீதிமன்றம் தனது உத்தரவில் கண்டனம் தெரிவித்தது. அமைதியாக போராட்டம் நடத்தியவர்கள் மீது காவல்துறையினர் பலப்பிரயோகம் செய்ததாகவும் நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். ஏற்கனவே இரண்டு முக்கிய மலைவாச ஸ்தலங்கள் ஆக்கிரமிப்புகள், சட்டவிரோத கட்டிடங்களால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் எட்டு வழிச்சாலைக்கு அனுமதி அளித்தால் அரிய வகை பறவைகள், விலங்குகள் வேட்டையாடப்படும் அபாயம் உள்ளதாக தீர்ப்பில் குறிப்பிட்ட நீதிபதிகள், அரிய வகை மதிப்புமிக்க மரங்கள் வெட்டி கடத்தப்படும், ஏற்கனவே சட்டவிரோதமாக மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன எனவும் தெரிவித்தனர். திட்டத்தை செயல்படுத்தும் முன்பு சுற்றுச்சூழல் துறை ஒப்புதல் பெறுவது எவ்வளவு அவசியமோ அதைப்போல பொதுமக்கள் கருத்து கேட்பதும் அவசியம் என்று கூறிய நீதிபதிகள், நிலம் கையகப்படுத்துவது தொடர்பான அறிவிப்பாணை ரத்து செய்யப்படுவதாக தீர்ப்பளித்தனர்.
நிலத்தை கையகப்படுத்தும் முன்பாக அரசு நிலம் என வகைப்படுத்த முடியாது என்று தெரிவித்த நீதிபதிகள், அவ்வாறான மாற்றத்தை திருத்தி மீண்டும் உரிமையாளர்களின் பெயருக்கு நிலத்தை மாற்றும் பணியை இரண்டு வாரங்களில் தொடங்கி எட்டு வாரங்களுக்குள் சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களிடம் நிலத்தை ஒப்படைக்க வேண்டும் என தங்கள் தீர்ப்பில் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.